Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. யட்சினியோடைய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவேக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அனுபவங்களை இங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு யட்சினி விரட்டுறதோ இல்லை மந்திரவாதியோலாம் கிடையாது. என்னுடைய அமானுஷ்ய தேடல்களில், ஆன்மீகம் சார்ந்த அமானுஷ்ய தேடல்களில் எனக்கு கிடைச்ச நிறைய விதமான அனுபவங்களை நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட 1000 வீடியோக்களுக்கு மேலே 2020லேருந்தே நம்ம சேனலில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப நாளாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதனால் யாரும் மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களை பற்றி எனக்கு ஃபோன் கால்ஸ்லாம் பண்ணாதீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. சரி, ஏன்னா உண்மையை சொல்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி சொல்கிறது ரொம்ப பாவம், அது செய்யக்கூடாது. சரி, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இந்த நேரத்தில் பிரபஞ்சம் அனுமதிக்குதுங்க. பிரபஞ்சம் அனுமதிக்காத எந்த ஒரு செயலையும் நம்மளால் என்றைக்குமே செய்ய முடியாது. விதி பிராப்தம் ரொம்ப முக்கியம். கொடுப்பனை இருந்தால் தான் கோயிலுக்கே போக முடியும், இல்லைன்னா சாமியை திட்டிட்டு கிடப்போம். நிறைய நேரங்களில் சோதனையான காலகட்டங்கள் எல்லாருக்கும் வர்றது தான். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நம்மளுடைய பக்தி மார்க்கம், குறிப்பாக சித்தர்களை சரணாகதி ஆகிறது தான் ரொம்ப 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 நல்ல விஷயம். இது என்னுடைய ஓன் கருத்து, என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். சரி, ஒரு அனுபவங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டார். அவர் பேர் வந்து மயில்சாமி. அவர் வந்து திண்டுக்கலை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு காய்கறி கடை வச்சுருக்காரு. இப்போது ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். காய்கறி கடை வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க்கில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். மயில்சாமியோடைய பையன் பேர் ஆனந்த். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சைக்கோத்தனமான ஆட்கள். மயில்சாமி என்கிட்ட சொன்னது, நானும் என் பையனும் ஒரு காலத்தில் சைக்கோத்தனமாக இருந்தோம். ஆனால் நாங்கள் கணக்கம்பட்டி மூட்டசாமியை அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுவோம். தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் எங்களுக்கு கொடுத்தது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போகும்போது அவங்க அனுபவத்தை சொன்னாங்க. அந்த அனுபவம் என்னை ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. என்ன அனுபவம்னா, அவர் நம்ம சேனலை பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்டு சொன்னாருங்க, இந்த அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்லுங்கள். நிறைய பேர் இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் மாந்திரிகம் சார்ந்த விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ அதில் தான் எல்லாமே கிடைக்கிற மாதிரி. இல்லை, அதெல்லாம் தற்காலிகமாக காட்டக்கூடிய அந்த மாய விஷயங்கள் தான். ஒரு விஷயத்தை நம்ம என்றைக்குமே புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத நண்பர்கள் திடீர்னு வருவாங்க, உள்ளே வந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து விட்டு போயிடுவாங்க. ஆனால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நண்பர்களை நம்ம என்றைக்கும் மதிக்கவே மாட்டோம்.
இது ஏன் சொல்கிறேன்னா, இது அவர் சொன்ன வார்த்தை. அவர் மயில்சாமியும் ஆனந்தும், மயில்சாமி பற்றி சொல்கிறேன், அவர் சொன்னதை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து மாந்திரிகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் ஈடுபாடுகள், அதை தேடி நிறைய தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு 15-16 வருஷங்கள் பக்கம் கழிச்சிருக்காருங்க. அவருக்கு என்னென்னா, யார் என் முன்னாடி வந்து நின்னாலும் சரி, நான் யாரை பார்த்தாலும் சரி, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை, இந்த 3 விஷயங்கள் முக்காலமும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நோக்கி பயணித்தேன். அப்போ தான் அவர் சொன்னார், ஆனைக்கட்டியை சார்ந்த ஒரு இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் அவருக்கு அறிமுகமானார். அவர் மூலிமா இன்னொரு நண்பர் அறிமுகமானார்னு சொன்னார். அவர் மூலிமா இந்த யட்சினியோடைய மந்திரத்தை ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். நான் கேட்டேன், எப்படி நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சீங்க, எந்த நம்பிக்கை வந்தது உங்களுக்கு அப்படின்னு. அவர் நாளைக்கு எனக்கு நடக்க போகிற விஷயத்த இப்போவே சொன்னார். அந்த விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நான் கரெக்டாகவே இருந்தது. அது அவர் யட்சினி வச்சு தான் சொல்கிறாரு. அது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை பற்றி நான் தேடல் ஆரம்பித்தேன். தேடல் ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, ஒரு அமாவாசை நாள் இன்னைக்கு ஒரு ஆத்தங்கரையில் நிர்வாணமாக உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும், அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஆத்தங்கரை ஓரமாகத்தான் பண்ணணும், ஏன்னா தண்ணியோடைய சவுண்டு வந்து கேட்கணும், அப்புறம் அந்த யட்சினி வரும் அப்படின்னு சொன்னார் அவர். அவரும் பண்ணியிருக்காரு. அந்த யட்சினியோடைய அந்த பரிசத்தை அவர் அனுபவிச்சிருக்கார். அவருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது, சின்ன சின்ன விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. அப்படியே அவர் அதோடைய அந்த யட்சினியோடையே பழகி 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 நிறைய விஷயம், நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். நிறைய பேர் வந்து இவரை தேடி வர்றது, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ரெமிடிகள்ங்க, அதுக்கே பல ஆயிரம் ரூபாய்கள் வாங்கியிருக்கார். சின்ன சின்ன ரெமிடி. அந்த சின்ன சின்ன ரெமிடிக்கு இந்த யட்சினி அவருக்கு உதவி செஞ்சுருக்கு. ஆனால் இந்த உதவியெல்லாம் அவருடைய குடும்பம் வீணாக போக போகுதுன்னு சொல்கிறத, அந்த தலையெழுத்துன்னு சொல்கிறது அவருக்கு தெரியல இல்லையா? எப்போவுமே சில பேரை நம்ம வந்து ரொம்ப கேவலமாக நினைப்போம் வாழ்க்கையில். ஆனால் அவங்க தான் நம்ம வாழ்க்கைக்கு பெரிய உதவியாக இருப்பாங்கன்னு சொல்கிறத நம்ம வாழ்வியல் மேல தெரிஞ்சுக்க முடியும். அப்படி வந்து இவர் அந்த யட்சினியோட என்ன சொல்கிறது, எனி டைம் அந்த யட்சினியோட பேசுகிறது, அந்த மந்திரத்தை ஜபிக்கிறது, அதுக்கு தேவையான விஷயங்கள், அதுக்கு தேவையான அந்த மாமிசம், அது தேவையான ரத்தங்கள், அந்த பலிகள், இதெல்லாம் அவர் கொடுத்து கொண்டே இருக்கார். அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய பையன் ஆனந்த் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போது அவர் ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுறாருங்க. அதை அப்பா கிட்ட வந்து சொல்கிறார், அந்த பொண்ணு மேலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த பொண்ணு மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு அந்த பொண்ணு வேணும் அப்படின்னு அப்பங்காட்டியே ஒரு மகன் கேட்குறான். கலிகாலம் முத்தி போச்சு பாருங்க.
அப்போது இவன் ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கான் போல இருக்கு. இவர் அவர் தன்னுடைய யட்சினியை வச்சு ஏவி இருக்கார், இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து வந்துடணும், பையன் கூட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு 3 மாத காலங்களில் அந்த பொண்ணுடைய தொடர்பு இந்த பையனுக்கு ஏற்பட்டது. எதர்ச்சியாகவே சில சம்பவங்கள் எதர்ச்சியாக நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது ஆர்டிஃபிஷியலாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வசிய முறைகள்லாம் செய்து தற்காலிக, எப்பயுமே வசிய முறைக்கு தற்காலிகமான தீர்வு தான், நீண்ட கால ஒரு பலனை கொடுக்காதுங்க. ஒரு வசியம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 51 நாட்கள் மட்டும்தான் வேலை செய்யும். கரெக்டாக அந்த 40 நாள் பக்கம் வந்து அந்த பொண்ணுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டிருக்கு, பழகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விதி எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண் அவங்க அம்மா அப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க, வெளியூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனோடனே இவனுக்கு வந்து அந்த பொண்ணுடைய ஞாபகம் தலைக்கு ஏறி அப்பா கிட்ட வந்து மீண்டும் போய் சொன்னால் அப்பா அதை கண்டுக்கல, விட்றா மகனே வேற பொண்ணை பார்த்துக்கலான்னு அவரை அசால்ட்டாக சொல்கிறார். அப்போ அப்பா எந்த வகையில் வந்து இதை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாரு இந்த யட்சினியோட விஷயத்தை. அப்போ யட்சினியோட விஷயத்தை நம்ம கற்றுக்கணும்னு அப்பா கிட்டேயே மகன் கற்றுக்கிறான். இது உருப்பட்ட குடும்பம் பார்த்தீங்களா? இப்படி ஒரு குடும்பம் நான் என்ன சொல்கிறது, ஃபோன் அவர் பேச போகும்போது எனக்கு எரிச்சலும் கோபம் தான் வந்தது. ஆனால் இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கணும்னு சொல்கிறாங்க, கண்டினியூவாகவே கேட்டேன். அப்போது அப்பா மகன் போய் அப்பங்கிட்ட யட்சினியோட மந்திரத்தை தீட்சையாக வாங்கி இவனும் தியானம் பண்ணுறான் உட்காந்து. வருஷ கணக்காக தியானம் பண்ணுறான், சித்தி ஆகலை. மறுபடியும் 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இந்த பையன் ஏதோ ஒரு தவறான ஒரு சைகையில் ஈடுபட்டிருக்கான் வீட்டுக்குள்ளே. இந்த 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 காலத்து இளைஞர்கள் தவறான ஒரு தனிமையில் இருக்கும்போது சில செயல்கள் செய்வான். அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு நினப்பில் செய்திருக்கார். அப்போ தான் இந்த யட்சினி அங்கே ப்ரெசன்ஸ் ஆகிருக்குங்க. அப்போது தன்னுடைய காதலி மாதிரியேங்க அந்த யட்சினி தன்னுடைய காதலி மாதிரியே அவன் கூட வாழ்ந்துருக்குங்க. கிட்டத்தட்ட 7 வருடங்க. 7 வருஷம் அவன் காதலித்த பெண் உருவத்திலே இரவானா வர்றது, நினச்ச நேரமெல்லாம் வர அந்த அந்த பையன் அந்த அந்த யட்சினியோட பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு இன்னைக்கு 2 கிட்னியும் செயலிழந்து போச்சு, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கண்ணீர் மல்க வந்து அழுகிறார் மயில்சாமி. ஐயா தயவு செய்து சொல்லுங்கய்யா, இதுக்கு வந்து தீர்வு கேட்கறதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லலை. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு உபயோகம் இல்லை. இறைவன் இருக்கான், எல்லா ஆலயங்களும் மணிக்கணக்காக திறந்துருக்கு. அவர் சொன்ன வார்த்தை, எல்லா ஆலயங்களும் மணிக்கணக்காக திறந்துருக்கு. அங்கே போய் தரிசனம் பண்ணுறதை விட்டுட்டு இந்த அருள் வாக்கு கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நேராக இறைவன் கிட்ட போ, சரணாகதி ஆகு, சித்தர்களை தேடிப்போ, அன்னதானம் போடு, 4 பேருக்கு உதவி செய்.
எந்த கர்மாவும் எந்த டார்ச்சலும் எந்த கிரகதோஷமும் வரவே வராது. அவர் சொன்ன வார்த்தை நான் நினச்சேன், இதே தான் நான் பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், பல வருடங்களாக இதான் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிறவங்ககிட்ட, என்கிட்ட பழகிட்டு இருக்கிறவங்ககிட்ட நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில நேரங்களில் நம்ம மனதை மயக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பாக இருக்கும். அவன் அந்த பெண்ணுடைய நினைவை, அந்த பெண்ணை மறுபடியும் பார்க்கணும், பழகணும், தற்காலிகமாக பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அந்த வெறுப்பில், அந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்டதில் இவன் இதை செஞ்சு அந்த பெண்ணுடைய உருவத்திலே அந்த யட்சினி வந்திருக்குங்க. குடும்பமே வீணாக போச்சுங்க. ஒரு முறை அவங்க வந்து காரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த பெண்ணுடைய உருவத்தில் யட்சினி உட்காந்துட்டு இந்த பையன் பின்னாடி உட்காந்துட்டு அப்பா முன்னாடி கார் ஓட்டிட்டு இருக்கிறவன் கண்ணாடியில் பார்க்குறான் அனுப்பலாம். ஐயா நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் என்னுடைய அவர் சொல்கிறார், மயில்சாமி சொல்கிறார், என்னோட குருநாதர் வந்து யட்சினியை வந்து ஆவாகனம் பண்ணி அதோட பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திருக்குதான் எனக்கு தெரியுமே தவிர அது நம்மளுக்கே பிரச்சனையாக வந்துச்சு, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, எப்படி அதுலேருந்து நம்ம மீண்டு வரதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நான் கற்றுக்கலையே. எல்லாமே பணம் பணம் பணம். எவன் ஒருத்தன் ஆவுன்னா பணம் பணம்னு பேசுகிறான்னா அவங்ககிட்ட கர்மா உட்காந்துருக்குன்னு அர்த்தம். நான் சம்பாரிச்சு வைக்கல, எனக்குன்னு சொத்து இல்லை, நான் வந்து வீணாக போயிட்டேன், நான் பணம் வந்த காலத்தில் சேர்த்து வைக்கல இப்படின்னு சொல்கிறவங்க முக்காவாசி பேர் நீங்கள் வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்னி சார்ந்த பிரச்சனையில் அவதிப்படுறாங்க. எவன் ஒருத்தன் பணம் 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 பணம்னு வாழ்க்கையில் இருக்கானோ அவனுடைய கிட்னிகள், அவனுக்கு சுகர் சார்ந்த, கிட்னி சார்ந்த, டயாலிசிஸ் சார்ந்த பிரச்சனை வந்தே தீரும். இது என்னுடைய ஆய்வு, இது என்னுடைய ஸ்டாம்புன்னு கூட சொல்லலாம். நிச்சயமா பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப தேவைதான். பொருளாசை வேண்டாம், பொன்னாசையும் வேண்டாம், இறைவனுடைய அனுகிரகமே போதும். நான் பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் மகளிர்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தயவு செய்து பொருளாசை மீது வேண்டாம், பொருள் மீது பற்று வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைகளை ரெண்டு பிரச்சனைகளை சந்திப்போம். என்னைக்கு கெட்ட நேரம் நம்மளுக்கு வருதோ அன்னைக்கு தான் பணத்தை பற்றியும் சொத்தை பற்றியும் பேசுவோம். பிறக்கமும் போது எதையும் கொண்டு வரல, சாகமும் போது எதையும் கொண்டு போக போகல. பிறக்கமும் போது அம்மனத்தோட பிறந்தவங்க, இறக்கமும் போது அம்மனத்தோட தான் நம்ம பிறக்கிறோம். <laughs> அப்போ எதுவுமே சொந்தம் இல்லைன்னு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லுதுங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இந்த மயில்சாமிக்கும் ஆனந்துக்கு, ஆனந்து பாருங்க, இன்னைக்கு 2 கிட்னி செயலிழந்து போச்சு. ஒரு 38 வயது இளைஞனுக்கு 2 கிட்னி செயலிழந்து போச்சுன்னா என்ன சொல்றது? எங்கே போய் சொல்றது? இது என்ன, இது கர்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கடந்து போகிறது ஒரு விஷயம் இல்லை. ஏன் நம்ம சேனலில் நான் தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே நிரந்தரம். கடவுளை திட்டாதீங்க. கடவுளை திட்டுறவன் எவனும் உருப்பட்டத மாதிரி சரித்திரமே இல்லை. தாய் தந்தையரையும் கடவுளை திட்டுபவர்களும் என்னைக்கும் உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை.
கோபம் படுங்க, ஆனால் நியாயமான விஷயத்துக்கு கோபப்படுங்க. உங்களை மதிக்காதவர்களை என்னைக்கு நீங்கள் மதிக்காதீங்க. நான் வந்து சொன்னது ஒரு வார்த்தை சரியா தப்பா மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். பழகிய நண்பர்கள் தான் என்னைக்கும் நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சொந்த பந்தம் என்னைக்கும் உறுதுணையாக இருக்காதுங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் ஆம் இல்லை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சொந்த பந்தத்தை நம்பினால் நடுத்தெருவு தான். எல்லாருமே சுயநலவாதிங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 நபர்கள் கூட நான் பேசுகிறேன். அவர்களுடைய பிரசன்னம் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட நான் 1,00,000 பேருக்கு மேலே பிரசன்னம் பார்த்துருக்கேன். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நண்பர்கள் தான் வந்து உதவி செஞ்சுருக்காங்களே தவிர சொந்தங்கள் எந்த இடத்திலும் உதவி செய்யவில்லை. அப்படி செய்தால் அது காரியத்துக்காக மட்டும்தான். இந்த குடும்பமே வீணாக போச்சு. மயில்சாமியோட குடும்பமே வீணாக போச்சு. பாவம், என்ன சொல்கிறது? சரி, அவர்கள் தேடின விஷயத்தை அவருக்கே ரிப்பீட் ஆயிருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை, என்னுடைய நல்ல அனுபவங்களை எனக்கு சொல்கிறதுக்கு நம்ம சேனலில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்த குருமார்களுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். அற்புத மகானுடைய ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்கணும்.